வணக்கம், தரணி தமிழ் ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் தாரணி. வஞ்சிமாநகரம் பகுதி நான்கு. அமைச்சர் குமரனை சந்தித்தாரா அல்லது ஏன் இந்த நாடகம்? அவர் எங்கு சென்றிருந்தார்? ஏன் காலதாமதம் பண்ணார்? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். மறுநாள் வைகரையில் நீராடி காலை வேளையில் காத்திருந்த குமரனை அமைச்சரின் தூதவர்கள் வந்து அழைத்து சென்றார்கள். கம்பீரமான தோற்றமும் எதிரே வந்து நிற்பவர்களை ஊடுருவி பார்க்கும் கண்களுமாக அமைச்சர் அழும்பில்வேல் பார்வையில் பட்டதுமே குமரன் அவருக்கு பொருத்தமான வார்த்தைகளை பொருத்தமான இடத்தில் பதில் தர வேண்டிய எச்சரிக்கை தன் மனதிற்கு அளித்தான். வேளாவிக்கும் மாளிகையின் நடுமண்டபத்தில் அங்கும் இங்குமாக உலாவிக் கொண்டே சிந்தித்துக் கொண்டிருந்த அழும்பில்வேல் அதே நிலையில் தான் குமரனை வரவேற்றார். படைத்தலைவரை ஓரிரவு தாமதிக்க வைத்து விட்டேன். ஒருவேளை கொடுங்கலூர் படைக்கோட்ட தலைவருக்கு என் மேல் சிறிது கோபம் கூட உண்டாயிருக்கும் போல் தோன்றுகிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. மதியுரையான தாங்கள் எதை உடனே செய்ய வேண்டும், எதை சிறிது தாமதித்து செய்யலாம் என்பதை என்னை விட நன்கு அறிந்திருப்பீர்கள். இதை கேட்டு பதில் ஒன்றும் கூறாமல் அவன் முகத்தையே சில வினாடிகள் மௌனமாக கூர்ந்து நோக்கினார் அவர். அவனுடைய அந்த புகழ்ச்சியின் வினயத்தின் அடியாக பிறந்த உண்மை புகழ்ச்சியா அல்லது வஞ்ச புகழ்ச்சியா என்று கொடுங்கலூர் குமரனின் கண்களில் தேடினார். அவர் பின்பு சுபாவமாக கேட்கிறவர் போல் அவனை கேட்கலானார். நம்முடைய தூதவர்கள் கொடுங்கலூருக்கு வந்திருந்த சமயத்தில் நீயும் கூட படைக்கோட்டத்தில் இல்லை போலிருக்கிறதே. ஆம், பாதுகாப்பு ஏற்பாடுகளை கவனிப்பதற்காக சென்றிருந்தேன். என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளோ? இதற்கு மறுமொழி கூறுவதற்குள் சொற்கள் கிடைக்காமல் குமரனுக்கு நா குளறியது. அவனுடைய அந்த பலவீனத்தை மேலும் தொடர்ந்து தாக்காமல், அதனால என்ன குமரா, பாதுகாப்பு ஏற்பாடுகளை தக்க சமயம் பார்த்து கவனித்து செயல்பட வேண்டியது உன் கடமைதானே என்று அந்த பேச்சையும் சுபாவமாக திருப்பினார். அடுத்தாற்போல் அவர் கேட்ட கேள்விதான் பெரும் சந்தேகத்தை கிளற செய்வதாய் இருந்தது. ஆமா, உன்னிடம் ஒன்று கேட்க வேண்டும் குமரா. கொடுங்கலூர் படைக்கோட்டத்திற்கு அருகே ஒரு அழகிய பூந்தோட்டம் உண்டல்லவா? ஆம், உண்டு. அந்த பூந்தோட்டம் முன் போலவே இப்போதும் செழிப்பாயிருக்கிறதா? கொடுங்கலூர் நகரத்தில் எனக்கு மிகவும் விருப்பமான இடம் இயற்கை அழகு குவிக்கும் அந்த பூந்தோட்டம் தான். இப்போது மறுமொழி கூற நா குழறியது அவனுக்கு. என் வயதுக்கும் முதுமைக்கும் இப்படிப்பட்ட அழகிய பூங்காக்களின் பிரியமளிப்பது அவ்வளவாக பொருத்தமில்லை என்று உனக்கு தோன்றலாம். பூங்காக்களையும் உன் போன்ற மீசை அரும்பு பருவத்து வாலிப பிள்ளைகள் தான் நன்றாக அனுபவிக்க முடியும் என்றாலும் என் போன்ற முதியவர்களும் இயற்கை அழகின் மேல் உள்ள பிரியம் ஒரு நாளும் போய்விடுவதில்லை. அந்த பூங்காவை பற்றி அவருடைய பேச்சு வளர வளர அவனுடைய பயம் அதிகமாகியது. பேச்சு எங்கோ எப்படி வந்து முடியும் என்பதை அவனால் கணிக்க கூட முடியாமல் இருந்தது. தன்னை வர சொல்லியிருந்த காரியங்களை எல்லாம் விட்டுவிட்டு எதற்காக இப்படி பூங்காவை பற்றி பேச தொடங்கிவிட்டார் என்பது புரியாமல் தவித்தான். எதற்காக சுற்றி வளைத்து அந்த பேச்சை இருக்கிறார் என்பது புரிந்தது போலவும் இருந்தது. அதே சமயத்தில் அவர் ஒருவித உள்ளர்த்தமும் இல்லாமல் சுபாவமாக பேசுவது போலவும் இருந்தது. எனவே தடுமாற்றம் தெரியாதபடி அவருக்கு முன் நிற்க இயலாமல் தவித்தான் அவன்.
அவரோ பேச்சை மீண்டும் இயல்பாக திருப்பினார். எதற்காக சொல்ல வந்தேன் என்றால், அத்தகைய அழகிய பூங்காக்களும் பொழில்களும் வாவிகளும் நீரோடைகளும் இருந்த கொடுங்கலூர் நகரத்தை நாம் உயிரை கொடுத்தாவது பாதுகாக்க வேண்டும். கொடுங்கலூர் நகரில்தான் சேர நாட்டிலேயே புகழ்பெற்ற ரத்தின வணிகர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இந்த சேர நாட்டிலேயே அழகான பெண்களும் கொடுங்கலூரில் தான் இருக்கிறார்கள். அது மட்டுமன்று குமரன் நம்பி, உன்னை போல் வாலிபான உடற்கட்டுள்ள சுந்தர வாலிபர்களும் கூட கொடுங்கலூரில் தான் இருக்கிறார்கள் என்று கூறி நிறுத்திவிட்டு, அந்த வார்த்தைகள் கொடுங்கலூர் குமரன் நம்பியை எந்த அளவுக்கு நிலை தடுமாற வைத்திருக்கின்றன என்று கவனிக்க தொடங்கினார் அரும்பில்வேல். அவருடைய சொற்களை தாங்குவதை காட்டிலும் பார்வையை தாங்குவதை கடுமையாக உணர்ந்தான் குமரன் நம்பி. அமைச்சர் பெருமா அமைச்சர் பெருமானுக்கு என்ன காரணத்தினாலோ இன்று என் மேல் அளவு கடந்த கருணை பிறந்திருக்கிறது. என்னையும் ஒரு பொருட்டாக மதித்து புகழ்வதை கேட்டு வெட்கமாக இருக்கிறது. பொதுவா பொதுவாக வீரர்கள் எதற்கும் வெட்கப்படக்கூடாது என்று சொல்வார்கள். வீரர்கள் நாணமும் வெட்கமும் படக்கூடாது என்றால் வீரர்களுக்கெல்லாம் தலைவனாகிய படைத்தலைவன் நிச்சயமாக வெட்கப்படக்கூடாது. அமைச்சர் பெருமான் என்னை கூப்பிட்டு அனுப்பிய கட்டளை அறிந்து கொள்ள மிக மிக ஆவலாய் இருக்கிறேன். அதை நான் சொல்லித்தான் இனி நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லையே. கொள்ளை கூட்டத்தாரிடமிருந்து மகோதைக்கரை நகரங்களை காக்க வேண்டும். நேற்றிரவு நான் இங்கிருந்து கொடுங்கலூர் வரை மாறு வேடத்தில் நகர் பரிசோதனைக்காக சென்று வந்தேன். உன்னை இங்கே வர சொல்லிவிட்டு உனக்கு தெரியாமல் நான் கொடுங்கலூர் சென்றதற்காக நீ என்னை தவறாக புரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். நான் அனுப்பி இருந்த தூதர்களோடு கூடவே நீயும் வந்திருந்தால் இந்த முடிவுக்கு நானும் வந்திருக்க மாட்டேன். வினாடிக்கு வினாடி கொடுங்கலூரை பற்றி கவலைப்படும்படியான செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. அதற்கேற்றாற்போல் நீயும் அங்கிருந்து வராமற் போகவே எனக்கு ஒன்றும் புரியவில்லை. தலைநகரிலிருந்து கொடுங்கலூருக்கு வரும் பெருஞ்சாலையில் நான் செல்லவில்லை. ஆதலால் உன்னையும் இடைவழியில் சந்திக்க வாய்ப்பில்லை. கொடுங்கலூருக்கு நான் போயிருந்த போது கேள்விப்பட்ட ஒரு செய்தி என்னை பெரும் கலக்கத்துக்கு ஆளாக்கிவிட்டது. அப்படி என்ன பரபரப்பான செய்தி அது? நேற்று முன்னிரவில் தானே நானும் அங்கிருந்து புறப்பட்டேன். எந்த செய்தியும் நான் கேள்விப்படவில்லையே. என்ன செய்வது, நீ அங்கிருந்து புறப்பட்ட போது அப்படிப்பட்ட செய்தி எதை பற்றி நீ கேள்விப்பட நேரவில்லை. நான் போயிருந்த போது கேள்விப்பட நேர்ந்து விட்டது. என்ன நடந்தது கொடுங்கலூரில்? பெரிதாக ஒன்றும் நடந்துவிடவில்லை. சேர நாட்டிலேயே அழகான பெண்கள் கொடுங்கலூரில் தான் இருக்கிறார்கள் என்று கூறி பெருமைப்பட்டேனே. ஆம், பெருமைப்பட்டீர்கள். அதற்கும் கொடுங்கலூரில் நேற்றிரவு நடைபெற்ற சம்பவத்திற்கும் என்ன தொடர்பு? தொடர்பு இருப்பதனால் தானே சொல்கிறேன் குமரன் நம்பி. கொடுங்கலூரிலேயே அழகில் சிறந்த பெண்ணொருத்தியை கடற்கொள்ளையர்கள் கொண்டு போய்விட்டார்கள். அதை நினைக்கும் போதுதான் வயிற்றெரிச்சலாக இருக்கிறது. அப்படி ஒன்றும் நடந்திருப்பதற்கு சாத்தியமில்லையே. ஏனென்றால் நான் அங்கிருந்து புறப்படும் போதே கொள்ளை மரக்கலங்கள் கடலில் வெகு தூரத்தில் அல்லவா இருந்தன. என்ன நடந்தது, எப்படி அந்த பெண்ணை சிறைப்பிடித்துக் கொண்டு போனார்கள் என்பதை ஒருவருக்கும் தெரியவில்லை. கடற்கரை பக்கமாக உலாவ போனவளை காணவில்லை என்று ரத்தின வணிகர் மனம் குமரிக் கொண்டிருக்கிறார். என்ன ரத்தின வணிகரா?
ஆம், கொடுங்கலூரிலேயே பெரிய ரத்தின வணிகரின் மகளான அமுதவல்லியை தான் காணவில்லை. கடற்கொள்ளையர்களான ஆந்தைக்கண்ணனின் ஆட்கள் தான் சிறைப்பிடித்துக் கொண்டு போயிருக்க வேண்டும் என்று பேசிக் கொள்கிறார்கள். ஆ என்ற அலறல் குமரனின் வாயில் சொல்லாக ஒலிக்கத் தொடங்கி தடைப்பட்டது. அவன் முகத்தில் இருந்த தடுமாற்றத்தை கவனித்த அமைச்சர் பெருமான், ஏன் இவ்வளவு பதற்றம் அடைகிறாய்? உனக்கு கொடுங்கலூர் ரத்தின வணிகர் மகள் அமுதவல்லியை தெரியுமோ என்று கேட்டுவிட்டு அவன் நிலையை கூர்ந்து கவனிக்கலானார் அமைச்சர். அமைச்சர் சொல்வது உண்மைதானா? அமுதவல்லியை நிஜமாகவே காணவில்லையா என்பதை பற்றி தெரிந்து கொள்ள அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.